வணக்கம் நண்பர்களே, நான் பார்த்தோன்னா இன்றைக்கி சேலம் மாவட்டம் கொங்கணாபுரம் சனிக்கிழமை நடக்கிற நாட்டுக்கோழி சந்தையில் தான் இருக்கிறோம். நம்ம வீடியோ நிறையா பார்க்குறீங்க, இருந்தாலும் அதிகமாக சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்க. நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா நம்ம போடுற வீடியோ தொடர்ந்து வார வாரம் எடுப்பாருங்க. நம்ம யூடியூப் சேனலுக்கு தான் நீங்கள் ஃபஸ்ட் டைம் வந்தீங்கன்னா நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சிங்க. வாங்க வீடியோக்குள்ளே போய் இந்த வாரம் சேவல்லாம் என்ன விலை, நாட்டுக்கோழியில் என்ன விலைங்கிறத பார்க்கலாம். இந்த வாரம் பார்த்தீங்கன்னா நம்ம கொங்கணாபுரம் சந்தைக்கு வந்து பார்த்தீங்கன்னா சேவலும் ஆகட்டும் இருக்கட்டுங்க, நாட்டுக்கோழி ஆகட்டும் நிறையா வந்துருந்துச்சுங்க. விலையெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த அளவுக்கு ஒரு வாரம் கம்மியாக தான் இருந்துச்சு. ஒரு ஐம்பது நூறு வரைக்கும் கூட கம்மியாக தான் போயிட்டு இருந்துச்சு. ஏன்னா இப்போ புரட்டாசி பக்கமாக வருதுங்கிறதுனால வந்து பார்த்திங்கன்னா ஓரளவுக்கு ரேட்டு போயிட்டு தான் இருந்தது. இப்போ நான் பார்க்குறது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா ஒரிஜினல் நாட்டுக்கோழிங்க. ஒரிஜினல் நாட்டுக்கோழி எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா பெரு விடை தாங்க. சேவல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ரெண்டு கிலோ மூணு கிலோ சைஸெல்லாம் இருக்கிற சேவலும் வந்துருந்துச்சு. ஒரு கிலோ, ஒரு முக்கால் கிலோ, ஒன்றரை கிலோ, ரெண்டு கிலோ இது மாதிரி வந்து பார்த்திங்கன்னா சைஸ் வாரியாகவும் நிறையா சேவல் கோழி நிறையா வந்துருந்துச்சு. சேவலும் வந்துச்சுங்க, பெட்டையும் பார்த்திங்கன்னா நிறையா வந்துச்சு. கன்னி வடையாகட்டும் மொட்டோர சைஸ்லேயே வந்து நிறையா வந்துச்சுங்க. இந்த கசாப்பு கடைக்கெல்லாம் நிறைய நண்பர்களை வந்து கேட்டுருக்காங்க, கோழி வந்தால் எடுக்கலாமா அப்படின்னு. நீங்கள் வார வாரம் வந்தீங்கன்னா கூட ரேட்டு பேச்சு எடுத்துக்கலாங்க. மேக்ஸிமம் வந்து பார்த்திங்கன்னா சேவலும் நிறையா கொண்டு வராங்க, விற்கிறதுக்கும் வராங்க, வாங்குறதுக்கும் நிறையா வந்துட்டு இருக்காங்க. நம்ம கொங்கணாபுரம் சந்தைக்கு வந்து பார்த்திங்கன்னா நிறையா கொண்டு வராங்க. இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா இந்த விளையாட்டுக்காக பயன்படுத்துகிற சேவலும் வந்து பார்த்திங்கன்னா சரியாக பரவாயில்லாத சேவலும் பார்த்திங்கன்னா நிறையா போட்டுறாங்க, எடைக்காகவும் கொடுத்துட்றாங்க. அதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா மேக்ஸிமம் அறநூறுவாய்க்கு மேலே தான் போயிட்டுருக்கு உயிரிடை வந்து பார்த்திங்கன்னா. ஏன்னா ஒரு நாலு கிலோ, நாலரை கிலோ, மூணு கிலோ, மேக்ஸிமம் நாலு கிலோவுக்கு மேலே தான் வந்து பெரிய சேவல்லாம் நிறைய இருக்குது. அதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா அறுநூற்றம்பது ரூபா வரைக்கும் கூட விலை போகுது கிலோ வந்து உயிரிட ஆறு அறுநூற்றம்பது ரூபா. இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஒரிஜினல் நாட்டுக்கோழிங்க. எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா விடைங்க, கருப்பு விடை இருக்குது. இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா செம்பை விடை எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா பொரியிலேயே எல்லாமே இருக்குது, கருப்பில் கூட இருக்குது. இது மாதிரி விடை வேணாலும் கூட எடுத்துக்கலாங்க. பார்த்திங்கன்னா வளர்ப்புக்கு நிறையா என்ன கேட்குறாங்க, இல்லை கறி கடைக்கு, கசாப்பு கடைக்கு, இல்லை வந்து பார்த்திங்கன்னா கறி பர்பஸுக்காக வேணும், எனக்கு ஒரு கோழி ரெண்டு வேணும், ரெண்டு கோழி வேணும், இல்லை ஒரு அஞ்சு கோழி பத்து கோழி இது மாதிரி வேணுங்கிற நண்பர்கள் நம்ம சந்தைக்கு வந்தோம்னா எடுத்துக்கலாங்க. காலையில் நேரமாக ஒரு ஆறு ஏழு மணிக்கெல்லாம் நம்ம சந்தைக்கு வந்துடணுங்க. அப்போ தான் வந்து பார்த்திங்கன்னா நிறையா சேவலை கோழி நிறையா வருது. மேக்ஸிமம் வந்து பார்த்திங்கன்னா சந்தைக்குள்ளே வந்து பார்த்திங்கன்னா கேட்டு காசு இருபது ரூபா வசூல் பண்ணுறாங்க. ஒரு கோழிக்கு வந்து பார்த்திங்கன்னா கேட்டு காசு இருபது ரூபா தான் வசூல் பண்ணுறாங்க. இதெல்லாம் பார்த்திங்கன்னா விடை தாங்க, விடை கோழி தான் நிறையா வந்துருந்துச்சு. சேவல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு சில நண்பர்கள் வச்சுக்கிட்டு விடையெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா கறியாக கொடுத்துட்றாங்க. அது மாதிரி விடை தான் இது. நல்லா லைனேஜ் உள்ள பொட்டையுமே வந்து பார்த்திங்கன்னா நிறையா வந்துருந்துச்சு. இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு மூணு மாதம் ஆறு மாதம் இல்லை முட்டை ஸ்டேஜில் இருக்குதுங்க. இப்போயே வந்து பார்த்திங்கன்னா மேக்ஸிமம் ஒன்றரை கிலோ ரெண்டு கிலோ சைஸில் இருக்குது. முட்டை சைஸ்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு மூணு கிலோ மூன்றரை கிலோ சைஸில் வந்துடும்.
இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா கறி பர்பஸுக்காக கூட வாங்கி வளர்த்தி விற்கலான்னு கூட நிறையா நண்பர்கள் கேட்டிருக்காங்க. அவங்களுக்கும் வந்து இது மாதிரி ஒரிஜினல் நாட்டுக்கோழி வேணும் அப்படின்னா கூட நம்ம கொங்கணாபுரம் சந்தைக்கு வந்து எடுத்துக்கலாங்க. எல்லாமே வந்து பாருங்கள், எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா நல்ல தரமான வீடுங்கிற மாதிரி தான் சொல்லியிருந்தாங்க ச வியாபாரி. வேணுங்கிற நண்பர் நம்ம கொங்கணாபுரம் சந்தைக்கு வந்தோம்னா இது மாதிரி பாருங்கள். இது மாதிரி வந்து பார்த்திங்கன்னா நிறையா கொண்டு வந்திருக்காங்க. இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா வியாபாரிகள் மேக்ஸிமம் என்ன பண்ணுறாங்கன்னா, நம்ம சந்தைக்கு வரத்துக்கு முன்னாடியே வந்து பார்த்திங்கன்னா சந்தைக்கு கொண்டு வர வழியிலேயே வந்து நிறையா வாங்கிக்கிறாங்க. பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு கோழி, அஞ்சு கோழி, பத்து கோழி, ஒரு கோழி, ஒரு கோழி இது மாதிரி கொண்டு வராங்க இல்லைங்களா வியாபாரிங்க. சாரி காட்டுக்காரர் கொண்டு வராங்க இல்லைங்களா சந்தைக்கு கொண்டு வரலான்னு. அவங்க வந்து பார்த்திங்கன்னா முன்னாடியே வாங்கிக்கிறாங்க, வியாபாரிங்க போய் வாங்கிக்கிறாங்க. அப்போ அங்கே பார்த்தீங்கன்னா இவங்க பேசி வாங்கிக்கிறாங்க, விலை குறைச்சி கேடு காசு கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி எப்படின்னு பேசி வாங்கிக்கிறாங்க. அப்போ அப்படி வாங்கும்போது வந்து பார்த்திங்கன்னா ரேட் கம்மியாக வாங்கிக்கிறாங்க வியாபாரிங்க. ஏன்னா சந்தையில் கொண்டு வந்து விற்கும்போது அவங்க ஒரு அளவுக்கு லாபம் வச்சு தான் கொடுப்பாங்க. அதனால் நம்ம என்ன பண்ணோம்னா, நம்ம ச கோழி வாங்கணும்னு நினைக்கிற நண்பர்கள் இல்லை கசாப்பு கடைக்காரர் வியாபாரிகள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா பெரிய வியாபாரிங்க வாங்கி வச்சுருக்காங்க. எப்படின்னா இந்த சில்லறை வியாபாரிகள்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு அஞ்சு கிலோ, பத்து கிலோ, இருபது கிலோ இது மாதிரி கோழி வாங்கிக்கிறாங்க. வெளியிலேருந்து வியாபாரி கொண்டு வரவங்கள அவங்ககிட்ட வந்து இதெல்லாம் வாங்கி வச்சுருக்காங்க பெரிய வியாபாரிங்க, கசாப்பு கடைக்காரர் இவங்களெல்லாம் பார்த்தீங்கன்னா ரெகுலராக வந்து இதெல்லாம் எடுத்துக்கிறாங்க. நீங்கள் அது மாதிரி கூட வந்து இங்கே எடுத்துக்கலாங்க. அவங்களாம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு இப்போ ஒரு முந்நூறுரூவாய்க்கு விற்க ஒரு முந்நூறு ஆவரேஜாக ஒரு முந்நூறுரூவாய்க்கு வாங்குறாங்கன்னு வச்சுங்களேன். இவங்க ஒரு இருபது ரூபாய் முப்பது ரூபாயோ வச்சு லாபம் வச்சு மொத்த வியாபாரி கொடுத்துட்றாங்க. அவங்க எடுத்துகிட்டு போய் கசாப்பு கடைக்காரருக்கோ இல்லை கசாப்பு கடைக்காரரே கூட அங்கே வந்து கூட எடுத்துக்கிறாங்க. அது மாதிரி கூட ஒரு வேணுங்கிற நண்பர்கள் நம்ம சந்தைக்கு வந்தோம்னா பார்த்து எடுத்துக்கலாங்க. நம்மளுக்கு வந்து பார்த்திங்கன்னா எந்த வேலை கட்டுப்படியாகிறத பார்த்துட்டு பேசி இதில் பாருங்கள், மேக்ஸிமம் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா விடையாக தான் இருக்குதுங்க. இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா கொண்டு மொத்தமாக கொண்டு வர இல்லைங்களா, இந்த கறிக்காக வளர்த்தி விற்கிற நண்பர்கள் இருக்காங்களே, அவங்களாம் பார்த்திங்கன்னா மொத்தமாக கொண்டு வந்துடுவாங்க. அதில் அப்படியே வந்து வியாபாரிகள் எடுத்துக்கிறாங்க. அவங்ககிட்ட வந்து பார்த்திங்கன்னா ரெகுலராக இந்த மாதிரி பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இதெல்லாம் பார்த்திங்கன்னா ஒரு அஞ்சு கிலோ பத்து கிலோ வாங்கிட்டு வர நண்பர்கள் அங்கே இந்த சிறு வியாபாரிகள்லாம் வந்து பார்த்திங்கன்னா அவங்க காட்டுக்கிட்டு காட்டிலே போய் கூட வீட்டுக்காரர்கிட்டே போய் கூட ஒரு கோழி ரெண்டு கோழி கூட வாங்கிட்டு வந்து மொத்தமாக விற்றுட்டு போவேன் சனிக்கிழமை சந்தையில். மீதியை கசாப்பு கடைக்காரர் கூட அங்கேயே வந்து கொடுத்துட்றாங்க. அது மாதிரி கூட பார்த்து இது பார்த்தீங்கன்னா எல்லாம் க இவங்க பார்த்தீங்கன்னா மொ சில்லறை வியாபாரிக்கிட்ட இந்த மொத்த வியாபாரியும் எல்லாம் வாங்கிக்கிறாங்க. இவங்க கா வாங்கி வந்து பார்த்தீங்கன்னா கசாப்பு கடைக்கு இது மாதிரிக்கு கோழிக்கு கொண்டு போயிருக்கிறாங்க. இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம சந்தைக்கு வரதுலேயே வந்து பார்த்திங்கன்னா ஒரு தொண்ணூறு பர்சன்டேஜ் ஒரிஜினல் நாட்டுக்கோழியாக வருங்க. ஒரு பத்து பர்சன்டேஜ் வந்து பார்த்திங்கன்னா ஒரு பத்து பதினஞ்சு பர்சன்டேஜ் தான் வந்து பார்த்திங்கன்னா இடவட்ட கோழி வரும், கிராஸ் கோழி வந்து பார்த்திங்கன்னா மேக்ஸிமம் நம்ம சந்தைக்கு வரது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா ஒரிஜினல் பிரீடாக தான் வரும். எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா அந்த அதிகமாக வரது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா பெருஞ்சாதி தாங்க. மேக்ஸிமம் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா ஒரிஜினல் நாட்டுக்கோழியாக தாங்க வருது நம்ம சந்தைக்கு. எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா நம்ம ரேட்டுலாம் வந்து பார்த்திங்கன்னா இது முன்ன பின்ன இந்த சீசன்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஐம்பது நூறுரூவாய்க்குலாம் போகுங்க. எப்படின்னா கோழி தேவை அதிகமாக இருக்கும்போது வந்து பார்த்திங்கன்னா கார்த்தி ம ம இதோ எல்லாம் பார்த்திங்கன்னா இந்த புரட்டாசி, கார்த்தி, மார்கழி இது மாதிரி மாதத்தெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா டல்லாக போயிட்டுருக்கும். மற்றபடி எல்லாத்துலேயும் வந்து பார்த்திங்கன்னா ஓரளவுக்கு நல்லா போயிட்டுருக்குது. ஏன்னா இந்த கோயில் விசேஷம் பண்டிகைலாம் வருது இல்லைங்களா, அது மாதிரி சமயத்தில் வந்து பார்த்திங்கன்னா சேவல்லாம் நல்லா ரேட்டுக்கு போயிட்டுருக்குது. சேவல்லாம் மேக்ஸிமம் அறநூறு அறநூற்றம்பது ரூபா வரைக்கும் கூட போயிட்டுருக்கோம். மற்ற டைம்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஐநூற்றம்பது ஐநூறு இது மாதிரி ஒரு ரெகுலராக போயிட்டுருக்கோம். எப்பயுமே சேவலுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஐம்பது நூறுரூவா அதிகமாக தான் இருக்கும். பொட்டைங்க வந்து பார்த்திங்கன்னா கிலோவுக்கு ஒரு நானூறு நானூற்றம்பது ஒரு முந்நூறு முந்நூற்றம்பது இது மாதிரி ஸ்டேஜெல்லாம் போயிட்டுருக்கோம். அதே மாதிரி பார்த்திங்கன்னா கிலோ சைஸை பொறுத்து ரேட்டு ஃபிக்ஸ் பண்ணிக்கிறாங்க. எப்படின்னா ஒரு மூணு கிலோ நாலு கிலோ ஒரு ரெண்டு கிலோவுக்கு மேலே ஒரு ரெண்டரை கிலோ மூணு கிலோ வந்துச்சுன்னா வந்து பார்த்திங்கன்னா ஒரு அளவுக்கு ரேட்டு கொடுக்குறாங்க. ஒரு ஒரு கிலோக்குள்ளே ஒன்றரை கிலோ இது மாதிரி சைஸில் வந்து பார்த்திங்கன்னா பொட்டை இருந்துச்சுன்னா ரேட்டு கம்மியாக தான் போயிட்டுருக்குது. பார்த்து கூட நம்ம என்ன இது வேணுங்கிறத பார்த்துக்கிட்டு நம்ம சந்தைக்கு வந்தோம்னா பார்த்து பேசி எடுத்துக்கலாம். மேக்ஸிமம் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா ஒரிஜினல் நாட்டுக்கோழியாக தான் இருக்குங்க. நம்ம சந்தைக்கு வர்றது நிறையா சொ சொல்கிறாங்க கிராஸ் கோழி வருது அப்படின்னு. கிராஸ் கோழி வருது இருந்தாலும் வந்து பார்த்திங்கன்னா ஒரு பத்து பர்சன்டேஜ் பாஞ்சு பர்சன்டேஜ் தான் மேக்ஸிமம். அதுக்கு மேலே பார்த்திங்கன்னா ஒரிஜினல் நாட்டுக்கோழி தான் வருது. இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா நிறையா ஒரு ஒரு சில நிகழ்வும் நம்ம சந்தையில் நடந்துகிட்ருக்கு. எப்படின்னா இப்போ புதுசாக கோழி வளர்த்தணும்னு ஆர்வம் இருக்கிற நண்பர்கள் நிறையா நம்ம சந்தைக்கு கோழி வாங்குறதுக்காக வராங்க. அவங்ககிட்ட பார்த்தீங்கன்னா ஒரு சில வியாபாரிக்கு, நான் எல்லா வியாபாரியும் சொல்லலைங்க, ஒரு சில வியாபாரிங்க என்ன பண்ணுறாங்கன்னா கிராஸ் கோழி வந்து பார்த்திங்கன்னா இதான் ஒரிஜினல் நாட்டுக்கோழி நாட்டுக்கோழி குஞ்சுன்னு சொல்லி நிறையா விற்றுறாங்க. அதை வந்து பார்த்திங்கன்னா வாங்கிட்டு போயிட்டு அக்கம் பக்கம் வரைக்கெல்லாம் பார்த்திங்கன்னா நிறையா பார்த்துட்டு இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா கோழி கிராஸ் கோழிங்கிற மாதிரி சொல்லி அவங்களும் வந்து பார்த்திங்கன்னா கொண்டு வந்து அடுத்த வாரம் சண்டை போடுறதெல்லாம் நம்ம பார்த்துருக்குறோம். அது மாதிரிலாம் இல்லாமல் நம்ம கோழி பற்றி தெரியாத நண்பர்கள் சொல்லியிருக்கேன். அதெல்லாம் வேணால் நிறையா நடக்குது. வேணால் நம்ம சந்தைக்கு வரோம்னா நீங்கள் பார்த்து இது ஒரிஜினல் நாட்டுக்கோழி, இது கிராஸ் கோழி எடுக்கிறத பார்த்துட்டு நீங்கள் பேசி எடுத்துக்கலாங்க. தெரியாத நண்பர்களுக்காக சொல்லிகிட்ருக்கோம். மேக்ஸிமம் நம்ம சந்தைக்கு வர்றது எல்லா நண்பர்களுமே வந்து பார்த்திங்கன்னா கோழி பற்றி தெரிஞ்சவங்க தான் நிறையா வந்துட்டுருக்காங்க. அவங்களும் ஒவ்வொரு நண்பர்களும் நிறையா வரதை பார்த்துட்ருக்கோம். எப்படின்னா நல்லா லைனேஜ் உள்ள பொட்டையான வந்து பார்த்திங்கன்னா நிறையா தேடுறாங்க. ப தேடி பார்த்து அவங்களுக்கு எது மாதிரி பிடிக்குதுங்கிற பார்த்துட்டு நிறையா எடுத்துக்கிட்டு இருக்காங்க. நம்மளத்தில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஐநூறு ஆறு அறநூறு கிலோவாட்டம் வருது மேக்ஸிமம் கோழி. அதுலேயும் வந்து பார்த்திங்கன்னா தேடி பிடிச்சி எடுத்துக்கிறாங்க. எனக்கு இந்த கோழி வேணும் அப்படிங்கிற நண்பர்கள் பொட்டைக்காக, இல்லை இல்லை இது வந்து பார்த்திங்கன்னா நல்ல லைனேஜ் உள்ள பொட்டை வருது அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு கூட நிறையா எடுத்துக்கிறாங்க. அதே மாதிரி பார்த்திங்கன்னா பொட்டையும் பார்த்திங்கன்னா ஆந்திராவிலேருந்து நிறையா கொண்டு வராங்க. இந்த லைனேஜ் உள்ள பொட்டை வந்து பார்த்திங்கன்னா ஆந்திராவிலேருந்து கூட நிறையா நம்ம சந்தைக்கு கொண்டு வராங்க. அது மாதிரி வேணும்னா கூட நம்ம நண்பர்கள் நம்ம வந்தோம்னா கூட ஆந்திரா மாதிரி பொட்டை கூட எடுத்துக்கலாம். ஆந்திரா நண்பர்களும் வந்து பார்த்திங்கன்னா சேவல் நிறையா கொண்டு வந்துருக்காங்க. அது சேவல் வீடியோவில் பார்த்துருப்போம். பொட்டையுமே வந்து பார்த்திங்கன்னா இப்போல்லாம் மேக்ஸிமம் ஒரு ஒரு அஞ்சு பொட்டை பத்து பொட்டை இது மாதிரி சில நண்பர்கள் கொண்டு வராங்க. எப்படின்னா அவங்க நம்மள உள்ளூர் வியாபாரிகள் நிறையா கேட்டிருக்காங்க. அவங்ககிட்ட வந்து பார்த்திங்கன்னா அவங்க உள்ள லைனேஜ்லாம் நல்லா வேணும் அப்படின்னு அவங்களும் பார்த்திங்கன்னா ஓரளவுக்கு கொண்டு வந்து தராங்க. அது மாதிரி வேணும்னா கூட நம்ம கொங்கணாபுரம் சந்தைக்கு வந்தோம்னா நம்ம பார்த்து எடுத்துக்கலாங்க.
நம்ம யூடியூப் சேனலில் இதே தான் சொல்கிறது தாங்க. நிறைய பார்க்குறீங்க, அதிகமாக சப்ஸ்கிரைப் பார்க்குறீங்க. நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கிட்டு நம்ம வீடியோக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம வார வாரம் வீடியோ பார்த்து கொஞ்சம் இன்க்ரீஸாக இருக்கும். நம்ம யூடியூப் சேனல் தொடர்ந்து பாருங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். வணக்கம், நன்றிங்க.